மே இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி பத்தொன்பதில் எழுத்தாளர் கலித்தேவனின் சிறுகதை புதிய அனுபவம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். பத்து நிமிடத்திற்குள் ஏதேதோ நிகழ்ந்துவிட்டது. காலையில் கடை திறந்ததிலிருந்து வாடிக்கையாளர்களோ புதியவர்களோ யாரும் வரவில்லை. மணி பதினொன்றரை ஆகிவிட்டது. கடந்த ஒரு வார காலமாக சரியாக வேலைகள் வரவில்லை. வெளியிலிருந்து வரும் வேலைகள் சிறியதாகவாவது வரும், இன்று அதுவும் இல்லை. பங்குனி மாதத்து வெயிலால் காலை சற்றே வெப்பபதமான காற்று வீசியது. கடை சந்தினுள் எப்பொழுதும் குளிர்ச்சியான காற்றே வீசும். அவ்விதம் அங்கே நுழைபவரின் நிழல் நான் வேலை செய்யும் மேசை மீது வந்துவிழும். பல நேரங்களில் நிழலின் தன்மை பிரமிக்க வைத்துவிடும். உங்களுக்கே தெரியும் என நினைக்கிறேன். வாடிக்கையாளர்கள் பலதரப்பட்ட மனிதர்கள் வருவார்கள். நாம் எவரையும் முன்முடிவுகள் செய்யக்கூடாது என்பது அனுபவம். மனம் கேட்குமா? பேசும்போதே எடை போட துவங்கிவிடும். கூலி சரியாக தருவாரா? கேள்விகள் நிறைய கேட்பாரா? என்ன பழுது? உடனடியாக பழுதை நீக்க முடியுமா? இப்படி பல சிந்தனைகள் மனதில் ஓடியபடி இருக்கும். இன்று நடைபெற்றது போல நடைபெறவில்லை என்பதை நினைத்தால் எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. நான் தானா இது செய்தது? அந்நிகழ்ச்சி நடந்தது உண்மையா என்று கூட என்னை கிள்ளி பார்த்து கொண்டேன். மனிதன் ஒரு சல்லி பயல் என எழுதிய எழுத்தாளனுக்கு நிச்சயம் சர்க்கரை பொங்கலே போட வேண்டும் என தோன்றியது. அந்த படபடப்பு போய்விட்டாலும் அதன் தாக்கம் போகவில்லை. என்னை சுற்றி கடைத்தெருவைச் சேர்ந்த தெரிந்தவர்கள் பலர் இருந்தாலும் அந்நிகழ்வை யாருமே விசாரிக்கவே இல்லை. எங்கள் மூவரின் பேச்சுக்களை கேட்டுக்கொண்டு மௌனமாக மட்டுமே இருந்தனர். இது எங்கும் நிகழும் என்பதால் எனக்கு வருத்தமோ கோபமோ வரவில்லை. ஒரே ஒருவர் மட்டும் இடையே சமாதானம் பேசினார். அதுவும் அங்கு எடுபடவில்லை. நிகழ்வுக்கு பத்து நிமிடம் முன்புதான் ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருந்தது. ஒரு பழைய வாடிக்கையாளர் தன் வீட்டில் உள்ள தண்ணீர் குழாயில் தண்ணீர் சரியாக வரவில்லை, வந்து சரி செய்து தாருங்கள் என்றார். நானும் வருவதாகச் சொல்லி புறப்பட தயாராகி டூல்ஸ் பையுடன் அமர்ந்திருந்தேன். சரி, விஷயத்திற்கு வருகிறேன். வந்திருந்தவர் புதிய வாடிக்கையாளர். அவருடன் அவர் நண்பரும் வந்திருந்தார். முதலாம் அவர் குட்டையாக அடர் கருமை நிறத்தில் வழுக்கை விழுந்து இடதுபுறம் உள்ள முடியை நீளமாக வளர்த்து அதை வலதுபுறம் வரை வாரிவிட்டு வழுக்கை தலையை மறைக்க முயற்சித்திருந்தார். மீசை பெரிதாக வளர்ந்து கீழ்ப்புறம் கூர்மையாக வைத்திருந்தார். நடுத்தரமாக பெருத்த நாட்டுக்கட்டையாக இருந்தார். நண்பர் மெல்லிதாக, மீசை கூட அதிகம் முளைக்காத இளைஞனாக இருந்தார். இரண்டு மின்விசிறிகளை கொண்டு வந்திருந்தார். ஒன்று டேபிள் ஃபேன், மற்றொன்று டவர் ஃபேன். இரண்டும் ஓடவில்லை. இரண்டில் ஒன்றாவது உடனே சரிப்படுத்தி தாருங்கள் என்றார். எனக்கு உடனே என்றாலே கொஞ்சம் அலர்ஜி, ஒவ்வாமை. கொடுங்கள் எனச் சொல்லி வாங்கி டேபிளில் வைத்து முதலில் டவர் ஃபேனை பார்க்க துவங்கினேன். உடனே புதிய வாடிக்கையாளர், என்கிட்ட ஒரு திருப்புளி கூட இல்லை, நானே பிரித்து பார்த்திருப்பேன் என்றார். எனக்கு மனதிற்குள் திருப்புளியை கொடுத்து பிரித்து பார்க்க சொல்லலாமா என தோன்றியது. அதற்கு நான் ஒன்றும் சொல்லாமல் பிரித்து வைத்து பார்த்தேன். நீண்ட நாட்கள் ஓடியதாலும் சர்வீஸ் தேங்காய் எண்ணெய் போடாததால் சூடாகி இறுகி நின்று போயிருந்தது. ஆயில் கேனை எடுத்து ஷாஃப்ட் பகுதியில் இருபுறமும் எண்ணெய் போட்டேன். சார், ஆயில் நிறைய போடுங்க, சரியாயிடும், வேற ஒன்றும் ஆயிருக்காது என்றார். அதற்கும் நான் ஒன்றும் சொல்லாமல் சுற்றி பார்த்தேன். சுற்றவில்லை. ஒரு நாள் முழுவதும் எண்ணெய் அடிக்கடி போட்டு வைத்தால்தான் இலகுவாக சுற்ற முடியும். இது கொஞ்சம் கூட அசையவில்லை. மோட்டார் ஓடாது என உறுதிப்படுத்தி கொண்டேன். வேறுதான் மாற்ற வேண்டும். சார், சுத்த மாட்டேங்குது, இதை சரிப்படுத்த முடியாது, மோட்டார் மட்டும் மாற்றினா போதும் என்றேன். புது மோட்டார் ஆயிரம் ரூபாய் வருமா? ஆகும் சார். சரிங்க, இதை அப்படியே மாட்டி கொடுத்துருங்க, இதோ மாதிரி புது ஃபேன் வாங்கிக்கிறேன். மோட்டார் வாங்குகிற காசுக்கு புது ஃபேன் வாங்கிடலாம். சரி, இன்னொரு டேபிள் ஃபேனை எதையாவது பண்ணி ஓட வச்சு கொடுங்க. நான் மனதிற்குள் ஆயிரம் ரூபாய்க்கு புது ஃபேனா வாங்க முடியுமா? பார்க்குறேன் சார். டவர் ஃபேனை சரியாக பொருத்திவிட்டு டேபிள் ஃபேனை பார்த்தால் தனித்தனியாக உட்காரும் பகுதி பிரிந்திருந்தது. மின் கம்பிகளும் அருந்திருந்தது. ஒவ்வொன்றாக சரி பார்த்ததில் வயர்தான் சரியில்லை என உறுதி செய்து கொண்டு வேறு வயர் கொண்டு பார்த்ததில் ஃபேன் ஓடியது. இடையே புதிய வாடிக்கையாளரும் அவர் நண்பரும் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்பது போல, இதை பாருங்க, அதை பாருங்க, சுவிட்சு சரியில்லாமல் இருக்கும், அதை பாருங்க என அருகிலிருந்து எதையாவது சொல்லி கொண்டிருந்தனர். வாடிக்கையாளர் மனம் நோகக்கூடாது என்று பொறுமை காத்திருந்தேன். சார், டேபிள் ஃபேனில் வயர் தான் சரியில்லை, அதை மாற்றணும். இல்லை சார், அதை நல்லா பாருங்க, வயர் நல்லா இருந்துச்சே. உங்கள் எதுக்குத்தானே வேறு ஒயர் போட்டு காமிச்சேன், அதனால் ஒயர் தான் மாற்றணும். அவர் நண்பர் இடையே புகுந்தார். சார், நான் தான் பிரித்தேன், வயர் நல்லா தானே இருந்துச்சு, சுவிட்சு மட்டும் அமுக்க முடியல, ஆயில் போட்டால் போதும் ஓடும் என்றார். சுவிட்சு நல்லா இருக்கு, ஒயர் தான் சரியில்லை. இது மோல்டு ஒயர், எங்கே அருந்திருக்கும்னு சொல்ல முடியாது. அது இல்லாமல் ரொம்ப பழசாயிருக்கு, ஒயரை மாற்றணும். ஒயர் எவ்வளவு ஆகும்? நூற்றி நாற்பது ரூபா. அப்புறம் உங்கள் கூலி எவ்வளவு? நூற்றி ஐம்பது ரூபா ஆகும் சார். இருவரும் தங்களுக்குள் ஒயர் அருந்திருக்காது, இவர் ஏதோ பொய் சொல்கிற மாதிரி இருக்கு என்றனர். சார் ஒயர் நல்லா செக் பண்ணி பாருங்க. சார் பார்த்துட்டேன், உங்கள் எதுக்கவே வேறு ஒயர் போட்டு ஓட்டி காட்டினேன். எனக்கு சற்றே கோபம் எட்டி பார்த்தது. சார் ஒயர்லாம் நல்லா தான் இருந்துச்சு, சரியாக பாருங்க. எனக்கு கோபம் தலைக்கேறி படபடக்க ஆரம்பித்தது. நான் உடனே பிரித்த பாகங்களை பொருத்த ஆரம்பித்தேன். சார் என்ன பண்ணுறீங்க? இருங்க சார் என்றவாறே பிரித்த வரையில் பொருத்திவிட்டு, சார் இனி இதை பார்க்க முடியாது, வேற யார்ட்டையாவது கொடுத்து பார்த்துக்குங்க. அவர் உடனே தாண்டவம் ஆடினார். என்னை நீங்கள் அவமானப்படுத்தி விட்டீங்க, வாடிக்கையாளரை இப்படி செய்யக்கூடாது என்று கோபத்தில் பேசி கொண்டிருந்தார். நண்பரும் அதற்கு ஒத்துப்பாடிக்கொண்டு என்னை நீங்கள் தான் பார்க்கணும், பார்த்து கொடுத்தே ஆக வேண்டும் என்று சண்டைக்கு வந்து விட்டார். எனக்கு படபடப்பும் கோபமும் மேலிட்டது. சார் நீங்கள் தான் என்னை அவமானப்படுத்துறீங்க, ஒரு தடவைக்கு மூணு தடவை செக் பண்ணிட்டு தான் சொல்கிறேன், நம்பாமல் இதை பாருங்க அதை பாருங்கன்னு சொல்கிறீங்க. வேணாம், எடுத்துகிட்டு போங்க, என்னால் இனி பார்க்க முடியாது. சார் நான் போலீஸ்க்கு போவேன், கன்சியூமர் கோர்ட்டுக்கு போவேன், கஸ்டமரை அவமானப்படுத்துறீங்கன்னு கோபத்தில் பேசி கொண்டிருந்தார். எனக்கு கோபம் அதிகமாயிருந்தாலும் மூச்சை நன்றாக நான்கைந்து முறை இழுத்து விட்டதில் பதற்றம் தணிந்தது. இதுபோல மூச்சை அமைதியாக மெதுவாக உள்ளிழுத்து விட்டால் மனமும் அமைதியாக படபடப்பு குறையும். அவர்களின் பேச்சை கவனித்து, சார் பார்க்க முடியாது, எங்கே வேணா போங்க, உங்களால் என்ன முடியுமோ பண்ணி பாருங்க, நானும் தயார் என்றேன். யாருக்கோ ஃபோன் செய்தார். உடனே வர முடியுமா என்றார். எனக்கு சிரிப்பு தான் வந்தது. கூட்டம் கூடிவிட்டது. யாரும் எதுவும் பேசவில்லை, வேடிக்கை மட்டுமே பார்த்தனர். ஒரே ஒருவர் மட்டுமே, விடுங்க சார், எடுத்துட்டு போய் வேற எங்காவது பார்த்துக்கங்க என்றார். அவர் அதை காதில் வாங்காமல் கொஞ்சம் தவறான வார்த்தைகளை உபயோகித்து திட்டவும் செய்தார். கடைசியாக நான் பொறுமையாக, சார் மேலே கேமரா இருக்கிறது, நமது பேச்சையும் பதிவு செய்யும், அதனால் நீங்கள் எது வேணா செஞ்சு பாருங்க என்றபடி ஸ்டூலில் அமர்ந்தேன். என்ன நினைத்தாரோ ஃபோன் செய்து யாரும் வரவேண்டாம் என்றார். இரண்டு மின்விசிறிகளையும் எடுத்துக்கொண்டு முறைத்தபடி வெளியேறினார். நிற்க ஒரு ரகசியம், அந்த கேமரா இயக்கத்தில் இல்லை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.